ஆதிசிவம் அருள் நிறையாய் அமர்ந்திருக்கும் இச்சபையின் காப்பு நாயகன் கன்னிமூலவன் திருவடி தொட்டு வணங்கி ஔவை யாம் அச்சபை ஆசானுக்கு நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். இறைநிலை நிஜநிலையாய் உள்ளமர்ந்து உயிர் கலந்து உலகோர்க்கு அவ்வுடல் உயிர் இரண்டிலிருந்தும் அற்புத உபதேட நிலைகள் வழங்கும் இச்சபைதனில் ஏற்றமிகு நிலைகள் உயர்ந்து நிற்க, அவ்வுயர்ந்து நிற்கும் நிலையோடு யாவரும் இணைந்து நிற்க ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். இறை பிரம்ம முகூர்த்த வேலையது பிரபஞ்ச மகாசபையின் முகூர்த்த வேலையாய் திகழும் இவ்வேளைதனில் ஆசானுக்கு நித்திய ஆசிகளும் நிஜமாய் அவன் நிழல் மாறா நிலைதனில் அவனைத் தொடரும் அற்புத வழிவருவோர் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி ஏற்றமிகு சபைதனில் இனிய நல் சுபவேளைதனில் ஔவை ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.